ஹாய் வியூவர்ஸ், நான் உங்க விமல்.
நான் உங்க விஜய்.
உண்மைதான், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ல சண்டை வரணும்னா ஒய்ஃப் வாயை மூடிட்டு ஹஸ்பண்ட் காதை மூடிட்டே இருந்தா பிரச்சனையே வராது.
வேற லெவல்.
கவனமாக இருங்கள். காவல்துறை, சிபிஐ, சுங்கம் அல்லது நீதிபதிகளிடமிருந்து தெரியாத எண்களிலிருந்து வீடியோ அழைப்புகள் வந்தால் பயப்பட வேண்டாம். அவர்கள் சைபர் குற்றவாளிகளாக இருக்கலாம். தேசிய சைபர் ஹெல்ப்லைன் எண் 1930 இல் உடனடியாக அவர்களை புகாரளிக்கவும். உள்துறை அமைச்சகம் வழங்கியது.
இது யார் யாருக்கெல்லாம் நடந்திருக்கு?
எல்லாருக்குமே நடந்திருக்கு. எனக்கெல்லாம் நிறைய வாட்டி இதே மாதிரி நடந்திருக்கு.
When you call to someone urgently.
இதுக்கு போனே பேச வேணாம்டா அப்படிங்கிற மாதிரி தோணுது.
டேய், பேட்டரி லோன் காட்டுது, சீக்கிரம் போய் சார்ஜ் போட்டு வை, போ. ஏய், உன்னை எத்தனை தடவை சொல்றது சார்ஜ் போட்டு வைங்க, புடி. அடிக்கடி பேட்டரி லோன் காட்டுது.
எதுக்கடி இத்தனை தடவை கால் பண்ணிட்டு இருக்க? நானே உன் பேரை பேட்டரி லோன் சேவ் பண்ணி வச்சிருக்கேன். அவன் என்னடா உன் போனை சார்ஜ் போடு சார்ஜ் போடுன்னு கையில கொடுத்துட்டு போயிடுறான். என் மாட்டி விட்டுறாத, எப்பா கால் பண்ணாத.
எப்படி எல்லாம் சமாளிக்கிறது?
ஆமா, டேலண்டா பண்ணிருக்காரு பாருங்க. பேட்டரி லோனு போட்டு நேம சேவ் பண்ணி வச்சிருக்க. அது எப்படி பேட்டரி லோன் போட்டா கால் இது வரும்ல, அது கண்டுபிடிச்சிருக்கலாம்.
comedy காண்டி, பண்ணு.
பண்ணு காண்டி
ஓய் மம்புட்டி.
ஏலே, ஊராம்பிள்ளே ஓய் மம்பட்டி களவத்தின்னுக்கிட்டு இருக்க. அவன் அப்பா தான் நாளைக்கு வீட்டில் வந்து சண்டைக்கு நிற்கிறதுக்கால அவன் பேர் எப்படி சுப்புத்தாயின்னு வச்சிருக்கான். சுப்புத்தாயின்னு கூப்பிட வேண்டிய நீ மம்பட்டிங்க கவலத்தீங்க. நீ என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு வீட்டில் வந்து புதுசாட்டு படிச்சிருக்காளா? நீ என்ன சீரழிக்க.
அதாவது சுப்பு தாயா பேரு. இந்த அமரன் ரிலீஸ் ஆனதுல இருந்து அந்த மம்முட்டி எல்லாருமே ஓய் மம்முட்டி ஓய் மம்முட்டி. சோசியல் மீடியால இந்த வார்த்தையை கேட்க முடியாது.
வச்சு செஞ்சுட்டாங்க.
சாமி கோயில இருந்து எப்போ வரீங்க? சாக்கு வாங்கலான்னு இருக்க.
வாங்கி வைடா வாங்கி வைடா, நானும் வரேன்டா. எனக்கும் 1.5 மாசமா பாய்ங்களா, அவ்வளோ அபாயம் ஆகுதுடா பாய்ங்க.
அவ்வளோ அவ்வளோ நாள் அந்த இதை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்திருக்கு.
கரெக்டா அந்த கிருஷ்ணமூர்த்தி சாரோட டைலாக்.
ஆமா,
எடிட்டிங் வேற லெவல்ல பண்ணிருக்காங்க.
ராத்திரியான தூக்க முடியலடி.
ஏன் மதியமே தூங்கிட்டியா?
அப்படி என்னடா உனக்கு அவ்வளவு திமிரு?
உண்மையிலேயே இதே மாதிரி நிறைய வாட்டி நானும் அடி வாங்கியிருக்கேன் பேசி.
எப்படி ஒரு இதான சுச்சுவேஷன்ல எப்படி comedy
பாவம்.
மியூசிக்கும் கரெக்டா போட்டாங்க.
ஆமா பாவம், இதுக்கு அவரே இறங்கி போய் எடுத்து வந்திருக்கலாம். இதுதான் யாரையுமே நம்ப கூடாது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள்.
வேற லெவல். ஒரு பைத்தியம் இன்னொரு பைத்தியத்தை பார்த்து பைத்தியம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி சூப்பரா பண்ணிருக்காங்க.
அன்னைக்கு பார்த்தா எப்படின்னு வர்றா கேபாங் மாதிரி என்ன முறைகிறா? அப்படி கண்ணுக்கு நோட்டு போடு. அப்படியே விஷம் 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 புள்ள விஷம். என்ன ஒரு பாரா வர்றா.
போறதுக்கு முன்னாடி சோழியை முடிச்சு விட்டு
ஆமா, இதுதான் சின்ன பசங்க கிட்ட வம்பிழுக்க கூடாதுங்கிறது.
சின்ன பையன் சகவாசம் பரநாசம்.
சிஎஸ்கேக்கு யாரு ஒரு பெரிய காம்படிஷனா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
திமுக தளபதி ஸ்டாலின் தான்.
வேற லெவல் எடிட் பண்ணிருக்காங்க. ஏன்னா அவர் உருட்டை வேற யாருமே கிடைக்கல.
அவர் சிஎஸ்கேன்னு கேக்குறாரு, இவர் டிஎம்கே ஸ்டாலின்னு சொல்றது.
காலையிலே சரக்க போட்டு பாருங்க.
அது உண்மைதான்.
வேற லெவல் தலைவர்.
சிஸ்டரோட ஃப்ரெண்டா இப்படி நடந்துக்கிறது, ஃப்ரெண்டோட சிஸ்டர் கிட்ட ரொம்ப கண்ணியமா நடந்துக்கிறது.
வருவாங்க.
அவன் வர மாட்டான்.
உண்மையிலே நியூ இயர்ல எல்லாரும் போடுற ஒரு விஷயம் தான்.
ராஜா
ஆனா அது ரியாலிட்டி இப்படிதான் நடக்குது.
நொட்டுவேன். கையிலே சுட்டுருங்க, பயமா சுட்டுருங்க.
ரியலா ரியலா நடந்தது, ரியலான விஷயம் அது.
அள்ளி ஒரு பெரிய ஆபீசரோட ஒரு கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு. செவனே சாப்பிட்டு
அதே டயம் கேட்டதுக்கு அப்புறம் தான் ஓடுறாங்க எல்லாருமே. அதுக்கு முன்னாடி ஏதோ போட்டு போயிட்டேன் போல நினைச்சுக்கிட்டு டயம் அந்த டயம் கேட்ட உடனே ஓடுறாங்க.
பாபா கொண்டு போயிட்டு வச்சாங்க சொல்லி கத்தி கத்தி அடிச்சிருப்பாங்க. அவன் கிஃப்டே வாங்கி கொடுக்குறாங்க பாவம்.
அதே அந்த கவர்ல அந்த பபுள், அந்த உட பபுல அந்த முட்டை
எனக்கு பிடிக்கும்.
ஆமா, சின்ன வயசுல உடைக்கிறதுக்கு கிஃப்டை விட அதான் முக்கியமா அந்த பொண்ணுக்கு.
அதான் முக்கியம்.
பாட்டா வேற பாடிட்டேன், பயமா இருக்கு சார்.
ஏன் நான் செவனான்னு இருக்கேன், என்ன வந்து வம்பிழுக்கிறான் அவன்?
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
பொதிகை மலையை பிரிந்து என் பார்வையில் நீந்தது தென்றல், அதை நான் பிடித்து மெல்ல அடைத்தேன் மனத்தில்.
உண்மையிலே நேரமே troll பண்ணி விக்னேஷ் வந்து விஜய் சூர்யா வந்து நீமா troll பண்ணியிருக்காரு. வேற
விஜய் சூர்யா உண்மையிலே பாவம். யதார்த்தமா தெரியாம ஒரு பாட்டு.
ஆமா, இன்டர்வியூல பாடினது அது இவ்வளவுக்கு troll ஆகுன்னு அவர் நினைச்சு கூட பண்ணிருக்க மாட்டாரு.
அவர் பயப்படுறாரு, ஐயோ இனிமே என்ன பாடவே சொல்லாதீங்க எல்லா இன்டர்வியூல.
அங்க இருக்கிற யாரு? ஜிகர்தண்டா சம்பவ கிளப்போட தலைவன், my boy.
செம ட்ரிக்குடா.
சரியான பாக்ஸரா இருக்காரு. அவனே முழிக்கிறான், என்ன நடந்துச்சு, ஆமா, என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி.
ஏன்னா இங்க இருந்த வைரக்காரன்.
இந்த மார்க் இருக்குல்ல சார், இதுல உங்ககிட்ட இருக்க காயின் எடுத்து வைங்களேன். இது ஓகே. ஷோர் சார், சார் கரெக்டா அது மேல வைங்க. அவ்வளவுதான் சார், ப்ராஜெக்ட் முடிஞ்சிச்சு. Thank you sir. என் படம் முன்ன பின்ன தெரியாதவங்க காசு கேட்டா கொடுக்க கூடாதுங்கிறதான் சார் என்னோட ப்ராஜெக்ட்.
செம்ம ப்ராஜெக்ட், செம்ம ப்ராஜெக்ட்.
ப்ராஜெக்ட் தான் இப்படிதான் பாருங்க ப்ராஜெக்ட்.
இதே மாதிரி என் ஃப்ரெண்ட் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணேன்,
சரியான ப்ராஜெக்ட்.
அவேர்னஸ் ப்ராஜெக்டா. இதே மாதிரி சூப்பரான ரீல்ஸ் எல்லாம் நம்ம மனசு விட்டு பார்த்து சிரிப்போம். எல்லாரும் தயாராங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, பாய்.
Okay, bye.